So hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும். ஸோ அதை ஆலில் செட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நிக்கான் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. ஸோ டபிள்யூடபிள்யூல எல்லாத்தாலையும் நோட்டீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேன் இருப்பார். ஸோ அதை க்ரீன் ஷர்ட் காய் அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஸோ அவர் உண்மையிலே வந்து அவரே டிக்கெட் எடுத்துகிட்டு ரெஸ்லிங் பார்க்க வர்றாரா, இல்லைன்னா நீங்களே வந்து அந்த ஆளை செட் பண்ணியிருக்கீங்களா, இல்லைன்னா அவருக்கான ஸோ அந்த சீட்டுக்கான டிக்கெட்ஸ் விலையை நீங்களே கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஸோ டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நிக்கான்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாங்கள் ஒன்றா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பே பண்ணுறதும் கிடையாது. ஸோ அவரை வந்து நாங்கள் செட் பண்ண ஆளும் கிடையாது. ஸோ அவருக்கான டிக்கெட் விலையை அவரே தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டாரு. ஸோ அவரே ஸ்பெஷலாக ஸோ அவருக்கு அந்த சீட்டு அந்த அந்த ஃப்ரண்ட் ரோவில் உள்ள சீட்டுக்கான டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோவோ அதை அவர் தான் பே பண்ணுறாரு. ஸோ அவருக்கும் டபிள்யூடபிள்யூக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸோ நிக்கான்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொல்லி முடிஞ்சோன்னே அடுத்த ஒரு விஷயம் வருது. அதாவது இது ஒரு ரூமர் தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதெல்லாம் உண்மை இல்லை. ஸோ அதாவது மேபி வந்து இந்த இவர் வந்து அதாவது இந்த க்ரீன் சைடு காய் வந்து டபிள்யூடபிள்யூ மேலே ஏதோ கேஸ் போட்டிருக்காரு. ஸோ ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் மேபி இவர் டபிள்யூடபிள்யூல இந்த சீட்டில் வந்து பார்க்குறப்போ ஸோ அவருக்கு வந்து ஏதோ ஒன்று சாட்டிஸ்ஃபை இல்லாமல் இருந்திருக்கலாம். மேபி அவர் சீட்டு சரி இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைன்னா பைரோவில் இருக்க தீ தெரிச்சிருக்கலாம். ஏதோ வந்து டபிள்யூடபிள்யூல இவருக்கு ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் அல்லது ஏதோ ஒரு சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால வந்து இவர் வந்து மேபி டபிள்யூடபிள்யூ மேலே கேஸ் போட்டுக்கலாம். ஸோ இதனால டபிள்யூடபிள்யூ வந்து அவருக்கு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து ஸோ எப்போ ஆனாலும் டபிள்யூடபிள்யூ வந்து பார்க்க வரலாம். ஸோ டபிள்யூடபிள்யூ நடத்துகிற ஷோ எல்லாத்துக்குமே ஸோ இவர் கேட்குற சீட்டு வந்து ஃப்ரீ தான் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூடபிள்யூ ஏதோ ஒன்றா இவருக்கு ஆஃபர் பண்ணியிருக்கலாம் அந்த லாஸ்ட் ஃபுட்டுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி இருக்குமான்னு தெரில, ஏன்னா இது வந்து மிஸ்ட்ரியாக தான் இருக்குது இவரோட கதை என்னன்னுட்டு. ஸோ யாருக்கும் தெரில. ஸோ இதுவும் ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குது. மிஸ்ட்ரி மேனோட மிஸ்ட்ரி இன்னும் தொடருது, பார்க்கலாம் இது என்ன இதான் ஒரு முடிவுக்கு வருதுன்னு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து லேனா வந்து ஒரு இன்டர்ல இருந்திருக்காங்க. ஸோ அந்த இன்டர்ல அவங்க வந்து இப்போ ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டபிள்யூடபிள்யூட அஃபிஷியல் லெஜெண்டரி கான்ட்ராக்டுக்கு கீழே தான் இப்போ நம்ம லேனா இருக்கிறாங்க. ஸோ அதாவது லெஜெண்ட் கான்ட்ராக்டை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம லேனா வந்து சைன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க இப்போ டபிள்யூடபிள்யூல தான் இருக்கிறாங்க, பட் லெஜெண்ட் கான்ட்ராக்டில் இருக்கிறாங்க. பார்க்கலாம் ஃபியூச்சரில் மேபி இவரை யூஸ் பண்ணுறாங்களான்னு. லெஜெண்ட் கான்ட்ராக்ட்னா அவ்வளோ யூஸ் பண்ண முடியாது. மேபி மேனேஜர் ரோல் நம்ம ரூசோவோட ஒய்ஃபுங்கிறதுனால இதுக்கு முன்ன ஒரு மேனேஜர் ரோல் பண்ண மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணலாம். மேபி ஃபியூச்சரில் ஏதாவது யூஸ் பண்ணலாம். அதாவது நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் வந்து அங்கே இருக்கிற அதாவது லைவாக டிக்கெட் எடுத்து ஸோ நேரில் பார்க்க வந்த ஃபேன்ஸையும் டிவியில் அதாவது நம்ம ஃபோனில் பார்ப்பால நெட்ஃப்ளிக்ஸில் ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் மொத்தத்தில் டபிள்யூடபிள்யூ அன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுனாக பார்த்தா எல்லா ஃபேன்ஸுமே வந்து டபிள்யூ டபிள்யூ ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன இப்போ ஸ்க்ரீனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆல்ரெடி சில மாதத்துக்கு முன்னாலே டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்க போகிற ஸ்மாக்டவுன் எபிசோடுக்கு ரேண்டி ஆர்டனை வந்து அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவர் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணாங்க. பட் ரேண்டி ஆர்டன் வரல. ஸோ அதை பற்றி மென்ஷனே பண்ணல. ஸோ ஈவன் ரேண்டி ஆர்டன் வந்து ஸோ அது ஒரு சில விஷயங்களை வந்து காணிக்கவே இல்லை. ரேண்டி ஆர்டன் வந்து மென்ஷனே பண்ணல. ஸோ இது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இப்போ கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் காணிக்காமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. சரி, ரேண்டி ஆர்டனை ஸோ நாங்கள் எதிர்பார்த்து தான் இருந்திருப்போம். ஸோ அவர் வருவாரா எப்போ வருவாருன்னு. ஆனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அவர் அட்வர்டைஸ் பண்ண பிறவும் அது நடக்கலை அப்படிங்கிறப்போ ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் போயிட்டுருக்கு. சரி, இப்போ ரேண்டி ஆர்டனை பற்றி ரூமர் என்ன வந்திருக்கு, ஸோ அவர் எப்போ வருவார், ஸோ இப்போ ஏதாவது ரூமர் அப்டேட் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா வரல. அதாவது அஃபிஷியலி இன்னொரு மேட்ச் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வேறு எந்த ஒரு மேட்சும் இல்லை. ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு இதை வந்து கன்ஃபார்ம் ஒரு டீஸ் பண்ணது தான் நம்ம கோடி ரோட்ஸ் விசஸ் ஓபா ஃபேமிக்கான மேட்ச் தான் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்லாம் நடக்க போகுது. ஸோ இதுக்கு பெருசாக ஸ்டோரி லைன்லாம் இல்லை. ஸோ அதாவது ஒரு ஆஃபர் மாதிரி தான். ஸோ கோடி சொல்லியிருப்பாரு. ஸோ அதாவது என்எக்ஸில் ஏதோ ஒரு மேட்ச் நடந்திருக்கு. ஸோ அதில் நீ ஜெயிச்சேன்னா ஸோ என் கூட சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்லாம் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஃபைனலி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் ஸோ ஓபா ஃபேமி வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால இப்போ அந்த ஆஃபர் கிடச்சிருக்கு கோடி கூட விளையாடுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த மேட்சை நல்லா இருக்கும்னு நம்புவோம். ஸோ பட் வின்னர் பெருசாக எப்படி சொல்ல, அது நம்ம கோடியாக தான் இருப்பார். ஸோ அதில் ஒன்றும் நம்ம மண்டை பிச்சுக்கிட்டுற அளவுக்கு இல்லை. அடுத்ததாக இப்போ ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. அதாவது ஃபியூச்சரில் வந்து நிக்கி பெல்லா வந்து டபிள்யூ டபிள்யூல வந்து ஒரு மேனேஜர் ரோல் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ ரூமர்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ நடக்கும்னு தான் நான் நம்புகிறேன். நடந்தனா சூப்பராகவே இருக்கும். இவங்களோட ஹீல் டர்னுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி வந்து நிக்கி பெல்லா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு அப்டேட் வந்திருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ முன்னமாக சொன்னாங்க நிக்கி பெல்லா இது அவங்களோட லாஸ்ட் ரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன் நிக்கி பெல்லா வந்து ஒரு இன்டர்ல ஸோ இது என் லாஸ்ட் ரன் இல்லை, இதுக்கு மேலே நான் சம்பவங்கள் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓரளவு இதுக்காக தான் நினைக்கிறேன். அதாவது லாஸ்ட் ரன்னுன்னு சொன்னது அவங்களுடைய ரெஸ்லிங் வாழ்க்கையிலேருந்து இது வந்து லாஸ்ட் கடைசி ரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது லாஸ்ட்டு கிடையாது, இன்னும் ஃப்யூச்சரில் நான் சம்பவங்கள் பண்ணுவேன் அப்படிங்கிறது மேபி மேனேஜர் ரோலுக்காக இருக்கலாம். மேபி மேனேஜர் ரோல் பண்ணால் தரமாக இருக்கும். ஸோ அப்படி இவரோட கிளைண்ட் யாராக இருக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டுங்க. மேபி அது பெரிய பெல்லாவா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ அடுத்ததாக நம்ம JHON CENA வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூல ஒரு நைசஸ்ட் ஹியூமன் பீயிங்னா அது வந்து ஏஜே ஸ்டைலு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏஜே ஸ்டைலுக்கு கிரெடிட் கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து ஜான்சனோட அப்பா வந்து ஜான்சனோட லாஸ்ட் மேட்ச்சில் வந்து குந்தரோ அல்லது எல்ஏ நைட்டோ இருக்கிறது வந்து அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் இவரு கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு ரெஸ்லர்ஸோட நேம் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க யாருமே வந்து இப்போ ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு தகுதியானவங்க இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ ஜான்சனா அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அவர் அவரை திட்டியிருக்கிறாரு. ஸோ எதுக்காக என் அப்பா இப்படி சொன்னாருன்னு தெரில. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ரெஸ்லிங் ஃபேனாக சொல்லியிருக்கிறாரு. பட் டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கம்பெனி. ஸோ அது வந்து பிஸ்னஸை நோக்கி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவர் ஒரு ரெஸ்லிங் ஃபேனாக சொல்லியிருக்கிறாரு. பட்டு இதுதான் நடக்கும், ஏன்னா இதுதான் பிஸ்னஸ், ஃபியூச்சரில் நோக்கி தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் வந்து அவங்க அப்பாய்க்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே ஒரு ஒப்பீனியன் தான். ஸோ ஜான்சனா அப்பா வந்து ஒரு ரெஸ்லிங் ஃபேன் அப்படிங்கிறதுனால ஸோ அவரோட கடைசி மேட்ச் இவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட தாட்டை ஷேர் பண்ணார். ஸோ ஜான்சனா அவர் தான் கடைசி மேட்ச் பண்ண போகிறாரு. ஸோ அவர் தான் அந்த ப்ரொஃபஷனலில் இருக்கிறாரு. ஸோ அவரும் இப்படி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விளக்கி இருக்கிறாரு. அடுத்ததாக ஃபைனலி வந்து நம்ம குந்தர் தான் இப்போ ஜான்சனா வந்து ரிட்டைர்மெண்ட் பண்ண போகிறாரு. யா இதுக்கு மேலே கோல்டுபர்கையும் நம்ம குந்தர் தான் ரிட்டையர் பண்ணார். ஸோ ஜான்சனாவையும் இப்போ அவர் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் பண்ண போகிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான மேட்சை இப்போ டபிள்யூ டபிள்யூ இப்போ அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து ஜான்சனா வந்து இந்த ஒரு போஸ்ட்டை வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ குந்தர் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு சீனா. ஸோ அவர் வந்து மேபி ஃபியூச்சராக கூட அவர் பார்க்கலாம். ஸோ அவர்கிட்ட அவர் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகுறதுல ரொம்ப பெருமையாக இருக்கிறாரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனா ட்விட்டரில் வந்து ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ குறிப்பாக வந்து இப்போ அவர் வந்து குந்தர் கூட ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ அதுக்காகவும் ஸோ இன்னும் ஒன் மோர் மேட்ச் தான் இருக்குது. ஸோ அது டிசம்பர் பதிமூணாம் தேதி நடக்கும் போது ஸோ அதுக்கான ஒரு ஹைப் செக்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி அவர் போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ ஃபைனலி ஜான்சனா என்னும் சாப்டர் வந்து முடிய போகுது. ஸோ ஜான்சனா என்னும் சகாப்தம் பார்த்தீங்கன்னா முடிய போகுதுன்னு சொல்லலாம். ஸோ மேபி இதெல்லாம் பார்க்குறப்போ ஸோ இப்போ ஜான்சனா டீஸ் பண்ணுறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்லேருந்து குந்தர் தான் ஜெயிக்க போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா ஜான்சனா ஸோ அந்த பாசிங் the torch moment வந்து நம்ம குந்தருக்கு வந்து கொடுத்துருவாரு. ஸோ கொடுத்துட்டு அவர் ரிட்டர்ன் ஆகிடுவார். ஸோ அதுதான் இப்போதைக்கு அஃபிஷியலாக இருக்குது. ஸோ ஒருவேளை சில ஃபேன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஸோ இதுக்கும் மேலே ஜான்சனா ஸோ இல்லைப்பா, ஸோ உங்களுக்காக வேணா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா எதுவும் மேட்ச் பண்ண இல்லை, ஏதோ ஒன்றுக்காக வந்து அவர் ரெசல்வ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடக்கணும் அப்படின்னா அது நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் ராக் நடிச்சா முடியும். ஸோ சர்ப்ரைஸை வந்து ராக் உள்ள வந்து உன் சவுல் வந்து என்கிட்ட தான் இருக்குது, உன் இஷ்டத்துக்கு நீ எப்படி ரிட்டர்ன்மெண்ட் அறிவிப்ப, ஸோ உன் சோல் எனக்கு இருக்கிறதுனால ஸோ நீ இப்போதைக்கு ரிட்டர்ன்மெண்ட் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒருவேளை நம்ம ராக்கு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமலை தெரிவிடுங்க. ஸோ அப்படி மட்டும் அவர் சொன்னார்னா கண்டிப்பாக ஜான்சன் வந்து ரிட்டர்ன்மெண்ட் ஆக முடியாது டபிள்யூ டபிள்யூ ஸ்டோர் லைன் படி. பட் இதுதான் ஃபைனலாக இருக்க போகுது. ஸோ இது வெறும் ஒரு இமேஜினேஷன் தான், ஒரு இப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபேனோட ஒரு மேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஸோ ஒருவேளை இப்படி ஒரு இமேஜினேஷனில் ஒரு கனவுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? எப்பா ஜான்சனோட கடைசி மேட்சை நடத்திட்டு இருந்தோம், இல்லைப்பா ராக்கு தயவால, ஸோ உன் சவுடு என்கிட்ட தான் இருக்குது, ஸோ அதனால நீ வந்து இப்போ RETIREMENT ஆக முடியாதுன்னு சொல்லினாருன்னா ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து சந்தோஷப்படுவீங்க. பட் இது நடக்கவே போகிறதில்ல. மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் JHON CENA RETIREMENT ஆகி போயிடுவார். மேபி ராக்கோட தயவு, அவர் இப்போ டபிள்யூ டபிள்யூல ஒரு ஃபைனல் பாஸாக இருக்கிறதுனால ஒரு பெர்சன்டேஜ் வேணால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன்.